Welcome to our Aanmeega Kalanjiyam channel. இன்னைக்கு நாம் காரடையான் நோம்பினுடைய சிறப்பையும் சரடு கட்டிக்கொள்ள வேண்டிய நேரத்தையும் தெரிந்து கொள்ளலாம். இந்த ஆண்டு மார்ச் மாதம் பதினாலாம் தேதி வெள்ளிக்கிழமை காரடையான் நோன்பு கடைபிடிக்கப்படுகிறது. இந்த நாளில் திருமணமான பெண்கள் தங்கள் கணவனின் நீண்ட ஆயுளுக்காக வேண்டிக் கொண்டு தாலிச்சரடு மாற்றிக்கொள்வார்கள். திருமணமாகாத பெண்கள் நல்ல வாழ்க்கை துணை அமைய வேண்டும், மனதிற்கு பிடித்தவரே கணவராக அமைய வேண்டும், சத்தியவான் சாவித்திரியைப் போல் நீண்ட காலம் இணைப்பிரியாத வாழ வேண்டும் என கைகளில் மஞ்சள் கயிறு கட்டி வேண்டிக் கொண்டு விரதம் இருப்பார்கள். காரடையான் நோன்பு காலை சூரிய உதயம் துவங்கி மாலை சூரிய அஸ்தமனம் வரை கடைபிடிக்க வேண்டிய விரதமாகும். மார்ச் பதினான்காம் தேதி அதிகாலையில் எழுந்து குளித்துவிட்டு சூரிய உதய நேரமான காலை ஆறு நாற்பது மணிக்கு விரதத்தை துவக்கிவிட வேண்டும். அதேபோல் மாலை சூரிய அஸ்தமன நேரமான ஆறு முப்பத்தொன்று வரை விரதத்தை கடைபிடிக்க வேண்டும். அதனால் நோன்பு முகூர்த்தமான மாலை ஐந்தரை மணிக்கு மேல் ஆறு இருபத்தைந்து மணிக்குள்ளாக நோன்பு சரடு அல்லது தாலிச்சரடு மாற்றிக்கொண்டு பூஜை செய்து வேண்டிக் கொள்ளலாம். பங்குனி மாத தொடக்கத்திலேயே வரும் முதல் வழிபாடு நோன்பு இது. முதல் பண்டிகை காரடையான் நோன்பு ஆகும். பங்குனி மாத முதல் நாளில் மாசி மாதம் கடைசியில் காரடையான் நோன்பு கொண்டாடப்படுகிறது. சுமங்கலிகள் மற்றும் கன்னி பெண்கள், பெண் குழந்தைகள் நோன்பு சரடு கட்டிக்கொள்வது நல்லது. கார்காலத்தில் விளைந்த நெல்லை கொண்டு அடை செய்து கௌரி ஆகிய காமாட்சி அம்மனை சாவித்திரி வழிபட்டதால் இது காரடையான் நோன்பு என்று அழைக்கப்படுகிறது. சாவித்திரி என்ற பெண் இவ்வழிபாட்டினை மேற்கொண்டு யமனிடமிருந்து தன்னுடைய கணவனின் உயிரினை மீட்டதால் இவ்விரதம் சாவித்திரி விரதம் என்றும் அழைக்கப்படுகிறது. இவ்விரத முறையானது மாசி மாத கடைசி நாள் தொடங்கப்பட்டு பங்குனி முதல் நாள் நிறைவு பெறுகிறது. இவ்வழிபாட்டில் இடம்பெறும் நோன்பு கயிறானது வழிபாடு முடிந்ததும் பெண்களால் அணியப்படுவது குறிப்பிடத்தக்கது. இவ்விரத முறையினை திருமணமான பெண்கள் மேற்கொள்வதால் தங்கள் கணவனின் ஆயுள் நீடிப்பதோடு அவர்களுக்கு ஆரோக்கியமான வாழ்வினை அம்மன் வழங்குவதாகவும் கருதுகிறார்கள். மேலும் இவ்விரதத்தை கல்யாணம் ஆக கன்னிப்பெண்கள் கடைபிடிப்பதால் அன்னை ஸ்ரீ காமாட்சி கடாட்சத்தால், ஸ்ரீ மகாலட்சுமி கடாட்சத்தால் மனம்போல் மாங்கல்யம் தேடி வரும். இதற்கு சங்கல்பம்: மம தீர்க்க சௌமாங்கல்ய அவாப்தியர்த்தம் மம பர்த்துச்ச அந்யோன்ய பிரீத்தி அபிவிருத்தியர்த்தம் அவியோகார்த்தம் ஸ்ரீ காமாட்சி பூஜாம் கரிஷ்யே. அடுத்து தியான ஸ்லோகம். சந்திராபீடம் சதுரவதனம் சஞ்ஞாலாபாங்க லீலாம் குந்தஸ்மேராம் குசபரணதாம் குந்தலோத்தூத பிருங்காம் மாராராதே மதனசிகினிம் மாம்சலம் தீபயந்தீம் காமாட்சிம் தாம் கவிக்குலகிராம் கல்பவல்லி முபாசே. சந்திரனை சிரசில் ஆபரணமாக தரித்தவளும் அழகிய திருமுகத்தை உடையவளும் சஞ்சலமான கடாட்ச லீலையை உடையவளும் குந்த புஷ்பம் போல் அழகை உடையவளும் ஸ்தன பாரத்தினால் வணங்கிய சரீரத்தை உடையவளும் முன்னெற்றி முடியினால் விரட்டப்பட்ட கருவண்டுகளை உடையவளும் மன்மதனை சாம்பலாக்கிய ஈசனுக்கு காமாக்னியை விருத்தி செய்கிறவளும் கவிகளின் வாக்கிற்கு கல்பவள்ளியாக இருப்பவளும் ஆன காமாட்சி தேவியை உபாசிக்கிறேன். அடுத்து தியான ஸ்லோகம். ஏகாம்பரநாத தாயிதாம் காமாட்சிம் புவனேஸ்வரீம் தியாயாமி ஹிருதயே தேவீம் வாஞ்சிதார்த்த பிரதாயினீம் காமாட்சிம் ஆவாகயாமி. அடுத்து சரடு கட்டும்போது சொல்ல வேண்டிய ஸ்லோகம். தோரம் கிருஷ்ணாமி சுபகே ச ஹரித்ரம் தாரம் யகம் பர்த்துகு ஆயுஷ்ய சித்தியர்த்தம் சுப்ரீத பவ சர்வதா. அடுத்து நெய்வேத்தியம் செய்யும்போது உருகாத வெண்ணையும் ஓரடையும் நூற்று உனக்கு நான் தருவேன், ஒரு நாளும் என் கணவர் என்னை விட்டு பிரியாது இருக்க அருள் தருவாய் அம்மா என்று வேண்டிக் கொள்ள வேண்டும். இதுபோல ஆன்மீக தகவல்களையும் முக்கியமான ஸ்லோகங்களையும் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய தெய்வத்தின் குரல் பகுதிகள், மகாபெரியவா மகிமை, மகாபெரியவா அருள்வாக்கு, ஆன்மீக தகவல்கள், ஸ்லோகங்கள், ஆலய உலா எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. Thank you.